அன்பானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாங்கள் கவனிக்கிற மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று நட்சத்திரம். இந்த சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டின நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எந்த காலத்துல பிறந்தாரோ அந்த காலத்திலே அந்த நட்சத்திரம் வெளியே வருகிறது. வெளியே வந்தது மாத்திரமல்ல, அந்த சாஸ்திரிகளுடைய கண்களில படும் வரைக்கும் அது ஒரு இடத்துல தரித்து நிற்கிறது. சாஸ்திரிகள் அதை கண்டு கண்ட கண்ட பின்பு அந்த சாஸ்திரிகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்க எந்த நாட்டுல பிறந்திருக்கிறாரோ அந்த நாட்டுக்கு நேராக நடத்தி கொண்டு வந்து எருசலேம் வரைக்கும் கொண்டு வருகிறது. அதற்கு பிறகு ஆண்டவராகிய இயேசு மேசியா எந்த வீட்டுல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு நேராக கொண்டு வந்து இவர்தான் மேசியா என்று சொல்லி அந்த சாஸ்திரிகளுக்கு அந்த நட்சத்திரம் அடையாளம் காட்டி கொடுத்து தம்முடைய ஊழியத்தை அற்புதமாய் நிறைவேற்றினதை பார்க்கிறோம். சிந்திச்சு பாருங்க, வேதத்திலே ஆண்டவர் மிருகங்களை பயன்படுத்தி இருக்கிறார், மீனை பயன்படுத்தி இருக்கிறார், பறவைகளை பயன்படுத்தி தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றி இருக்கிறார். அது நமக்கு ஒரு ஆச்சரியம்தான். ஆனால் இந்த நட்சத்திரத்தோடு ஒப்பிடுகிற போது இது ஒரு பெரிய ஆச்சரியமாகவே நமக்கு தோன்றவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு மனிதர்கள் கூட மிருகங்கள் பறவைகளை வைத்து தங்களுடைய காரியங்களை செய்து முடிக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் பாருங்க, அந்த நட்சத்திரத்தை கூட யாருமே ஒன்றுமே செய்ய முடியாத அல்லது கட்டுப்படுத்த முடியாத அந்த நட்சத்திரத்தை கூட எடுத்து தம்முடைய ஆளுகைக்குள்ளே வைத்து தம்முடைய திட்டத்தை அதன் மூலமாய் நிறைவேற்றி முடித்திருக்கிறார். இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன? அவருடைய சர்வ வல்லமை. அவருடைய சர்வ வல்லமை. அந்த சர்வ வல்லமையினாலே அவருக்கு எதுவும் செய்ய முடியும், யாரை கொண்டும் செய்ய முடியும், எப்படியும் அதை செய்து முடிக்க முடியும். எனவே இந்த பகுதியிலிருந்து ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ரெண்டு காரியங்கள். ஒன்று, நம்ம எல்லார் மேலும் விழுந்த ஒரு பெரிய கடமை, ஆண்டவராகிய இயேசு யார் என்பதை நாம் இந்த உலகத்துக்கு காண்பிக்க வேண்டும். மெஸ்ஸியா யார் என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிக்க வேண்டிய மிக பெரிய பொறுப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பொறுப்பை நாம் சரியாக செய்ய செய்யாமல் போனால், அந்த பொறுப்பை நம்ம செய்ய தவறுவோமாக இருந்தால், பாருங்க, நட்சத்திரமே நமக்கு நல்ல உதாரணம். நட்சத்திரத்தை கொண்டு வந்து ஆண்டவர் காண்பிப்பார், இவர்தான் மெஸ்ஸியா என்று சொல்லி. அன்றைக்கு நட்சத்திரத்தை நட்சத்திரம் காண்பித்தது, இன்றைக்கு வேற ஏதாவது ஒரு இயற்கையான காரியங்களை கொண்டு வந்து ஆண்டவர் காண்பிப்பார் இந்த உலகத்திற்கு, இவர்தான் இரட்சகர், இவர்தான் மெஸ்ஸியா என்று காண்பிப்பார். அந்த நேரத்துல நானும் நீங்களும் வெட்கப்பட்டு போக வாய்ப்பு உண்டு. இரண்டாவது காரியம் பிரியமானவர்களே, நீங்க யாரா இருந்தாலும் நானும் நீங்களும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது நம்மை பயன்படுத்துவதற்கு. அவர் அறிவையோ திறமையோ தாளந்தையோ நமக்கு இருக்கிற அனுபவத்தையோ வைத்து அல்ல, இது எதுவுமே இல்லை என்றாலும் கூட நம்மை எடுத்து ஒரு மகிமையான ஊழியத்தை செய்து முடிக்க அவராலே முடியும்.
யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் அல்லது யாருடைய கவனத்திலும் படாத ஒரு நட்சத்திரத்தை எடுத்தே தம்முடைய ஊழியத்தை நிறைவேற்றி முடிக்க முடியுமா இருந்தால் ஏன் உங்களையும் என்னையும் எடுத்து அவரால் செய்ய முடியாது? அதுக்கு காரணம் என்ன? அவருடைய சர்வ வல்லமை. நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம் அதுதான், ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். அப்படியே கீழ்ப்படிந்து அவர் சொன்னபடியே செயலாற்றும்படி எங்களை ஒப்பு கொடுப்போமாக இருந்தால் நிச்சயமாகவே நம் மீது வைத்திருக்க திட்டத்தையும் நோக்கத்தையும் அவர் அழகாய் அருமையாய் செய்து முடித்து அந்த மகிமையான ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்து நடத்துவார். அன்பானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நட்சத்திரத்தை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு இந்த ரெண்டு காரியங்கள் நினைவுக்கு வர வேண்டும். என்ன? நம்ம மேல ஒரு பொறுப்பு இருக்கு, அதை கட்டாயமா நாம் செய்து முடித்தே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் இன்னொரு காரியத்தை கொண்டு வந்து அதை செய்வார், நாம் வெட்கப்பட்டு போகலாம். இன்னொன்று, கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்துட்டோமா இருந்தால் யாரை கொண்டும் எந்த இடத்துலையும் உயர்த்தி நம்மை ஆசீர்வதித்து நம்மை பயன்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென். ஒப்பு கொடுத்து.